Ponni சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் உள்ள எல்லாருமே பொன்னி மேலே தான் தப்பு இருக்குன்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு பேசுனது மட்டும் இல்லாமல் ஜெயா வீட்டை விட்டு பொன்னியை வெளியில் போக சொன்னதால் ஜெயாத்தை தான் அப்படி பேசுகிறாங்கன்னா சக்தியும் ரொம்ப அமைதியால இருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அப்போ சக்தியும் என்னை நம்பாமல் என் மேலே சந்தேகம் தானே பட்டுட்ருக்காரு, இனியும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு நினச்சி இங்கே பொன்னி தன்னுடைய அம்மா ஃபோட்டோவையும் கையில் எடுத்துக்கிட்டு வீட்டிலேருந்து வெளியில் வராங்க. இங்கே சந்திரசேகர் ரொம்ப கோவமாக இங்கே ஜெயா கிட்ட, நீ எடுத்த முடிவு ரொம்ப பெரிய தப்பானது. பொன்னியை பற்றி இவ்வளோ நாள் பொன்னி இந்த வீட்டில் இருந்தும் அவ மேலே இப்படியா சந்தேகப்படுறது? பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ பேசின பேச்சாலையும் இங்கே சக்தி கூட உன் பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்ததாலையும் தான் மனசு வேதனைப்பட்டுட்டு பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா. பொன்னி இல்லாத இந்த வீட்டில் நானும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே சக்தி சொல்கிறாரு, அப்பா என்னப்பா சொல்கிறீங்க? நானே ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன். பொன்னியும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா, நீங்களும் இப்படி ஒரு முடிவெடுத்தா நான் என்னப்பா பண்ணுறது? கொஞ்சம் பொறுமையாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, டேய் சக்தி, பொன்னி உன்னுடைய பொண்டாட்டிடா, அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனாலும் நீயும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தது தாங்க முடியாமல் தான் அவள் வீட்டை விட்டு வெளியில் போகிறானா, நீயாவது தடுத்து நிப்பாட்டி இருக்கணும். இப்படி உங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னும் எந்த முடிவும் ஒழுங்காக எடுக்க முடியாமல் நிற்கிறியே, உன்னை நம்பி எப்படிடா பொன்னி இந்த வீட்டில் இருக்க முடியும்? அதான் நீயும் வேண்டாம் இந்த வீடும் வேண்டான்ட்டு அவள் வீட்டை விட்டே வெளியில் போயிட்டா. பொன்னி இந்த வீட்டில் இருக்கும்போது அவளோட அருமை புரியாத உங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பொன்னியோட அருமை சீக்கிரமாகவே புரிய வரும். நீங்களா போய் பொன்னியை இந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும்னு கூப்பிடுற ஒரு நாளும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் ரொம்ப கோவமாக வெளியில் கிளம்பிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சந்திரசேகர் இங்கே சக்தி கிட்ட, என் மருமக பொன்னி மட்டும் இந்த வீட்டுக்கு வரலன்னு வை, அப்புறம் கொஞ்ச நாள் பார்ப்பேன், இங்கே யாரும் மனசு மாறி பொன்னியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலன்னா நானும் இந்த வீட்டை விட்டே வெளியில் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை எதிர்பார்க்காத ஜெயாவும், என்ன இது, பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி என் வீட்டுக்காரரும் பொன்னி இந்த வீட்டுக்கு வரலன்னா நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு தான் சொல்கிறாரு. இப்படியா பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணுறது? அவள் என்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா, இந்த பொண்ணு இப்படி செய்வான்னு நானே எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு பொன்னி மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க ஜெயா. இன்னொரு பக்கம் இங்கே என்னதான் பிரச்சனை நடந்திருந்தாலும் நாம் இங்கே பொன்னியை வெளியில் போக விட்டுருக்கவே கூடாது. நான் தான் எவ்வளவோ சொன்னேனே, இங்கே இந்த விஷயத்துக்கு காரணம் பொன்னியாவே இருந்தாலும் அதை பற்றி நான் பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல, பொன்னி என் வாழ்க்கையில் கண்டிப்பாக வேணும்னுட்டு. ஆனால் பொன்னியா இப்படி வீட்டை விட்டு வெளியில் போகும்போதும் நான் தடுத்து நிப்பாட்டி இருக்கணும். நான் அப்படி எதுவுமே சொல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு சாதகமாக அமைதியாக நின்னது தான் பெரிய தப்பாக போச்சு அப்படின்னு நினச்சி தன்னுடைய ரூமில் இருக்க சக்தி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. பொன்னி இப்போ எங்கே போயிருக்கான்னு வேற தெரியலையே, அவளை தேடி எங்கே போகிறது, எப்படி கண்டுபிடிக்கிறது, நான் இப்படி இருந்திருக்கவே கூடாது. என்னதான் பொன்னி முடிவெடுத்தாலும் எங்கள் அம்மா சொல்லியிருந்தாலும் பொன்னியை நான் வீட்டை விட்டு வெளியில் போக விட்டுருக்கவே கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் பொன்னியை தேடி வெளியிலையும் கிளம்புறாரு சக்தி. இங்கே சக்தி அங்கே இங்கேன்னு பொன்னியை தேடி அலையும் போது தான் அவருக்கு பொன்னியோட அருமையே தெரியுது. வீட்டில் பொன்னி இருக்கும்போது நமக்கு தேவையான எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்வா. நாம் எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கூட காஃபி வேணுமா டீ வேணுமான்னுட்டு சாப்பாடெல்லாம் சரியான சமயத்துக்கு கொடுத்து நம்மளை அப்படி பார்த்துக்கிட்டா பொன்னி. ஆனால் பொன்னி இப்போ சாப்பாடுக்கு என்ன பண்ணுறாளோ எங்கே இருக்காளோ ஒன்றுமே புரியலையே. நான் இப்போ தனியாக அந்த ரூமில் இருக்கேன், பொன்னியோட அருமை எனக்கு இப்போ தான் புரிய வருதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு பொன்னியை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சி பொன்னியை தேடி அவங்க ஊருக்கெல்லாம் போகிறாரு. ஆனால் அங்கேயும் பொன்னி வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன Ponni இப்படியா நீ என்னை விட்டுட்டு போவ? என்னதான் எங்கள் அம்மா கோவப்பட்டு பேசியிருந்தாலும் மற்றவங்க எல்லாரும் உன்னை நம்பாமல் இருந்திருந்தாலும் நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாரு. பொன்னியை தேடி ரொம்பவே களைப்பாக வீட்டுக்கு போகிறாரு சக்தி. இங்கே சக்தி வெளியில் போயிட்டு ரொம்ப பதட்டமாக வீட்டுக்கு வரதை பிரீத்தி கவனிக்கிறாங்க. பிரீத்திக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ நாம் நினச்ச மாதிரி Ponni வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா. இனி நம்ம வழிக்கு அந்த Ponni வரப்போகிறதே இல்லை. எப்பயும் போல் இங்கே சக்தியை நம்ம கைவசப்படுத்திக்கணும். சக்தி கூட சீக்கிரமாக நான் தான் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிக்கணும். Ponni இருந்த இடத்துல இனி நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க பிரீத்தி. இங்கே பிரீத்தி உடனே அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அம்மா உங்களுக்கு தெரியுமா, நான் போட்ட திட்டத்தின் பிரகாரமே இந்த Ponni வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா. என்னை பற்றின உண்மையை தெரிஞ்ச இந்த Ponni தான் என்னை பற்றி எல்லாருக்கிட்டையும் சொல்லி கொடுத்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாளோ, நானும் சக்தியும் ஒன்று சேர முடியாமல் போயிருமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சரியான சமயம் வந்தது, அந்த Ponni வசமாக மாட்டிக்கிட்டா. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் பொன்னியை வீட்டை விட்டே வெளியில் போகணும்னு சொல்ல சக்தியும் அமைதியாக இருந்ததால் அந்த Ponni வீட்டை விட்டே வெளியில் போயிட்டா தெரியுமா. மறுபடியும் சக்திக்கு துணையாக நான் தான் இருக்க போகிறேன், சக்திக்கு ஜோடி நான் தான் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் சொல்கிறாங்க, நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க போகுது, அதனால் எப்படியாவது சக்தி கூட ஒன்று சேர்ந்து மறுபடியும் அந்த வீட்டோட மருமகளாக நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இந்த சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சக்தி வரதை பார்த்த உடனே ஃபோனை வச்சிடுறாங்க பிரீத்தி. இங்கே ரொம்ப பதட்டமாக ரொம்ப சோர்வாக வீட்டுக்கு வர சக்தியை பார்த்து ஜெயா கேட்குறாங்க, என்ன சக்தி நீ இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா, எங்கே போயிட்டு வரேன்னு கேட்க, நான் எப்படி ஆஃபீஸ் போக முடியும், பொண்ணு இல்லாத வீட்டில் எனக்கு இருக்க சுத்தமாக பிடிக்கவே இல்லை, ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே Ponni அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டான்னுட்டு நீங்கள் எல்லார் முன்னாடியும் அவளை அவமானப்படுத்தி வெளியில் அனுப்புனீங்க அப்படின்னு சொல்ல, ஏண்டா அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து கேள்வி கேட்டுட்ருக்க, உனக்கு என்னடா ஆச்சு? அந்த Ponni தான் முக்கியம்னா அவ கூட சேர்ந்து நீயும் வெளியில் போயிருக்கலாம், இல்லை அவளை தடுத்து நிப்பாட்டியிருக்கலாம். அவள் வெளியில் போகும்போது அமைதியாக பார்த்துட்டு இருந்துட்டு என்னவோ அவள் தப்பே செய்யாத மாதிரி இப்போ என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுட்ருக்க, அவள் என்னெல்லாம் செஞ்சான்னு தெரியும்ல, உனக்கும் பிரீத்திக்கும் கல்யாணம் ஆயிருந்தா இல்லை உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க இருக்கிறத தடுத்ததே அந்த Ponni தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஜெயா. அதுக்கு உடனே சக்தியும், யார் சொன்னது கிடைக்க இருந்த நல்ல வாழ்க்கையை தடுத்தது பொன்னின்னுட்டு, இப்போதான் நான் Ponni கூட சந்தோஷமா நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன், இந்த வாழ்க்கையை கெடுத்தது நீங்க தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை எதிர்பார்க்காத ஜெயா ரொம்ப கோவமா சக்தி கிட்ட, என்ன பேசிட்டு இருக்க, அந்த Ponni கூட நீ சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கியா, உனக்கு கிடைக்க இருந்த நல்ல வாழ்க்கையை கெடுத்துட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னுட்டு அவ எப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருக்கா, இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்தி ஒருத்தவங்களை கூட்டிட்டு வந்து உன் கல்யாணத்தை நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு இந்த வீட்டோட மருமகளை அவள் வாழ்ந்துடலான்னு பார்க்குறாளா, இல்லை உன் கூட தான் சந்தோஷமா வாழ்ந்துடலான்னு பார்க்குறாளா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுலேயும் ஒரு நல்லது தானே நடந்திருக்கு, எனக்கும் பிரீத்திக்கும் கல்யாணம் ஆயிருந்தா கூட நான் இவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பனான்னு தெரிஞ்சிருக்காது. ஆனால் Ponni கூட மனசார நான் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது இப்படி நீங்கள் முடிவெடுத்து இந்த மாதிரி செஞ்சிட்டீங்களே, நான் தான் எவ்வளவோ சொன்னேனே, Ponni என்ன பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அவள் எனக்கு மனைவியாக இருக்கட்டும், அவளை பற்றி நான் எதை பற்றி யோசிக்க போகிறதே இல்லைன்னுட்டு. அப்படி இருக்கும்போது பொன்னியை எதுக்காக வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னீங்க? இப்போ நான் தான் பொன்னி இல்லாமல் என்ன செய்யறதுனே தெரியாமல் குழப்பத்தில் இருக்கேன். பொன்னி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. பொன்னி என்னைக்கு இந்த வீட்டுக்கு வராலோ அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன். அது வரைக்கும் பொன்னியை தேடி இங்கே அங்கன்னுட்டு அலைஞ்சு எப்படியாவது பொன்னியை கண்டுபிடிக்கணுன்ற ஒரே நோக்கத்தில் இருக்கேனே தவிர்த்து ஆஃபீஸ்க்கு போகணும் வேலையை பார்க்கணுன்ற பழைய நோக்கம் எனக்கு இல்லவே இல்லை. எனக்கு சந்தோஷமே இல்லாமல் போயிடுச்சு. நான் எல்லா இடத்துலையும் பொன்னியை போய் தேடி பார்த்தேன். ஆனால் பொன்னி எனக்கு கிடைக்கவே இல்லை. அவள் எங்கே போயிருக்கானு தெரியல அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டு ரொம்பவே அழுகிறாரு சக்தி. ஒரு பக்கம் பொன்னி தான் முக்கியம்னு பேசிகிட்டு இருக்க சக்தியை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க பிரீத்தி. எப்படியாவது சக்தியோட மனசை மாற்றி பொன்னி இருக்கிற இடத்துல நாம போகணும், சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டோட மருமகளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தா இந்த சக்தி என்ன மறுபடியும் பொன்னி தான் முக்கியம், பொன்னி இல்லாத வாழ்க்கையை வாழ முடியாதுன்னுட்டு பொன்னியை தேடி அலையிறாராமே, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுறாங்க. ரொம்பவே வருத்தப்படுறாங்க பிரீத்தி. இப்படி சக்தி பேசிட்டு இருக்கும்போது பிரீத்தி சொல்கிறாங்க, என்ன சக்தி நீ முடிஞ்சு போன வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இனி உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு மட்டும் யோசி. உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிருந்தா இப்போ நம்ம ரெண்டு பேரும் இந்த எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்திருப்போம் தெரியுமா? இப்படி தேவையில்லாமல் நம்ம கல்யாணத்தை தடுக்கணுன்னுட்டே பொன்னி தான் இப்படி செஞ்சுருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பொன்னி வேணும்னே தான் அப்படி பண்ணியிருக்காங்க. நீயும் நானும் ஒன்று சேரக்கூடாதுன்றதுக்காக திட்டம் போட்டு பண்ணியிருக்காங்க. இந்த பொன்னிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நல்ல வேளை அவங்க வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்திருந்தா கூட நான் அதெல்லாம் பார்த்துட்டு தாங்கியிருக்கவே மாட்டேன். பொன்னி இப்படியா செய்வாங்க? நாம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ வேண்டிய வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பிரீத்தி. அதுக்குடனே சக்தி, என்ன பேசுகிற பிரீத்தி, யோசனை பண்ணி பார்த்து தான் பேசுறியா? நீயும் நானும் சந்தோஷமாக வாழ போகிற வாழ்க்கையை கெடுத்தது பொன்னியா இல்லை நீயான்னு கேட்க பதில் பேசாமல் நிற்கிறாங்க. என்ன சக்தி, என்ன கேள்வி கேட்டுட்ருக்க? தப்பு செஞ்சது எல்லாமே அந்த பொன்னி தான். அதனால தான் அவங்க வீட்டை விட்டு வெளியில் போயிருக்காங்க. தப்பு செஞ்ச பொன்னியை தேடுறதுக்காக போவ, எந்த தப்புமே செய்யாத என்ன நீ கேள்வி கேட்பியா, அவமானப்படுத்தணும்னு நினைப்பியா அப்படின்னு சொல்ல, நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் தெரியுமா, அதை புரிஞ்சிக்காம நீ தான் பொன்னி தான் முக்கியம்னு பேசிகிட்டு இருக்க சக்தி அப்படின்னு தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே பிரீத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட சக்திக்கு ரொம்பவே கோவம் வருது. என்ன பிரீத்தி புதுசாக என்னென்னவோ சொல்லிட்டு இருக்க? நீ என்னைக்கு சொத்து தான் முக்கியம் பணங்காசு தான் முக்கியம்னுட்டு கல்யாணத்தையே வேண்டான்னு சொல்லி நிப்பாட்டியும் அப்போவே எனக்கு தெரிய வந்துருச்சு நீ எனக்கு செட் ஆக மாட்டேன்னுட்டு. ஆனால் பொன்னியோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி எனக்கு வாழ்க்கைன்னா அது பொன்னி கூட மட்டும்தான். நீ என் மேலே பாசம் வச்சிருக்கலாம், ஆனால் அதை பற்றிலாம் நான் யோசிக்க போகிறது இல்லை. ஏன்னா நான் உன்னை விரும்பவே இல்லையே, நான் உன்னை பாசம் வைக்கவும் இல்லை. நீ வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குற, நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். நீ யோசிக்கிற மாதிரியெல்லாம் நான் உன்னை நினச்சி பார்க்கவும் கிடையாது, நினைக்க போகிறதும் இல்லை. என் வாழ்க்கையில் இனி பொன்னிக்கு மட்டும்தான் இடம் இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லிட்டு இருக்க? இப்போ அந்த பொன்னி இடையில வரப்போய் தான் நீயும் நானும் பிரிஞ்சு இருக்கோம். சந்தோஷமாக வாழ வேண்டிய வாழ்க்கை மொத்தத்தையும் கெடுத்தது அந்த பொன்னி போட்ட திட்டத்தால தான் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே சக்தி கோவமா, இன்னொரு தடவை பொன்னியை பற்றி என் முன்னாடி தப்பாக பேசினேன்னா அப்புறம் என் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா உங்கள் அப்பாவும் அம்மாவும் என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருந்தேன்னா உனக்கு சப்போர்ட்டாக இருந்திருப்பேன், உன் கூட நான் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பேன். ஆனால் யார் யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு என்னவோ எனக்கு சொத்தம் இல்லை ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டின நீ எப்படி எனக்கு நல்ல மனைவியாக இருந்திருக்க முடியும்? முடியவே முடியாது. நீ உண்மையாகவே பாசம் வச்சா என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்ச, என் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் நகைக்காகவும் ஆசைப்பட்டு தானே என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு பெரிய வரமே அது Ponni மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நீ உன்னை பற்றி பேசினாலும் சரி, இனி Ponni என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் உன்னோட ஆட்டத்துக்கெல்லாம் நான் ஆட போகிறதே இல்லை. ஏன்னா எனக்கு Ponni தான் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. என்னது இது, சக்தி என்னவோ நான் பணத்துக்காக ஆசைப்பட்டு தான் இங்கே சக்தியை விரும்பின மாதிரில பேசிகிட்டு இருக்காரு. இந்த பொன்னியை இன்னும் மனசுலேருந்து அவர் எடுக்கவே இல்லை, அதனால தான் Ponni தான் முக்கியம்னு இப்படி என்ன அவமானப்படுத்தி பொன்னியை ரொம்பவே தூக்கி வச்சு பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லி பிரீத்தி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே ஜெயா ரொம்ப கோவமாக சக்தி கிட்ட, என்ன பேசிகிட்டு இருக்க, இங்கே பிரீத்தி மேலே என்ன தப்பு இருக்குது? உன்னோட வாழ்க்கை பெரிய கேள்விக்குறியானதும் இல்லை நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை உனக்கு கை கூடாமல் போனதுக்கு காரணம் அந்த Ponni. மறுபடியும் அந்த பொன்னியை பற்றியே தேடணும், இல்லை Ponni இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும், என் மனைவியாக இருக்கிறதுக்கு பொன்னிக்கு மட்டும்தான் உரிமை இருக்குன்னு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க. அப்போ என் முடிவுக்கு நீ மதிப்பும் மரியாதையும் கொடுக்கவே மாட்டியா சக்தி அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே சக்தி எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க, எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்தா என் வாழ்க்கை எனக்கு இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லை, Ponni இந்த வீட்டுக்கு வர வரைக்கும் நானும் வரப்போகிறதில்ல. ஆமா பிரீத்தி, உனக்கு இந்த வீட்லேயும் உரிமை இல்லை, என் மேலேயும் உரிமை இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. ஏன்னா என் மனைவி Ponni இந்த வீட்டுக்கு வரும்போது நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இதை தான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட சந்திரசேகர், இப்போதான் சக்தி நீ என்னுடைய பையனா சரியான முடிவு எடுத்திருக்க. எனக்கு தெரியும் Ponni மேலே எந்த தப்புமே இல்லை, அவள் எந்த தப்பும் மனசார செஞ்சிருக்கவே மாட்டான்னுட்டு. ஆனால் இவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீயும் அமைதியாக இருந்த பத்தியா, அதுதான் பெரிய தப்பு. நான் இப்போவும் சொல்கிறேன், பொன்னியை தேடி கண்டுபிடிச்சி இந்த வீட்டுக்கு நீ கூட்டிகிட்டு வந்தே ஆகணும். பொன்னியோட அருமை தெரியாத இவங்க மூஞ்சில நீ நல்லா கறியை பூசணும், அப்போ தான் பொன்னியோட அருமை இவங்களுக்கு தெரிய வரும். இந்த பிரீத்தி என்னவோ வேணும்னே திட்டம் போட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா அந்த பிரீத்தி பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா Ponni வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா, இனி Ponni இருந்த இடத்துல இந்த பிரீத்தி உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற மாதிரி தெரியுது. ஏன் பிரீத்தி, அப்படி ஒரு எண்ணம் வேற உனக்கு இருக்கா? என் மருமக இருந்த இடத்துல நீ வர முடியுமா முதல்ல? அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் இப்போவே அதெல்லாம் அடியோட ஒன்றும் இல்லாமல் செஞ்சிரு. ஏன்னா என்னோட பையனுக்கு மனைவினா அது Ponni மட்டும்தான், என் மருமகனா அது Ponni மட்டும்தான், புரியுதா? நீ பேசுகிற பேச்செல்லாம் கேட்கும்போது எனக்கு Ponni சொன்னது தான் ஞாபகம் வருது. இந்த வீட்டுக்காக நீ பெரிய திட்டம் போட்டு தான் வந்திருக்க, என் பையன் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்னுட்டு. இனி உனக்கு இந்த வீட்டில் இடமே இல்லை, பொன்னியே இல்லைன்னுட்டு Ponni வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா. அப்படி இருக்கும்போது என் மருமக இல்லாத வீட்டில் நீ மட்டும் எதுக்கு இருக்கணும்? என்ன ஜெயா, நீ எப்பயுமே நீ எடுக்கிற முடிவு தான் வந்து எல்லாத்துக்கும் சரின்னு பண்ணுமா என்ன? நான் இந்த வீட்டில் முடிவெடுக்கக்கூடாதா? பிரீத்தி, நீ பாட்டுக்கிட்டு உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கோ இல்லை வேற எங்கேயாவதோ போயிரு. இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்போது மூணாவது ஆள் எதுக்கு எங்கள் குடும்பத்தில் வந்து தேவையில்லாமல் பிரச்சனைக்காக வந்திருக்கணும்?
முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு. என்னைக்கு Ponni இந்த வீட்டுக்கு வராலோ அன்னைக்கு நானும் சக்தியும் இந்த வீட்டுக்கு சந்தோஷமாக வரோம். நானும் சக்தியும் ஒன்று சேர்ந்து பொன்னியை தேடுறதுக்காக வெளியில் போகிறோன்னு சொல்ல, இதை எதிர்பார்க்காத ஜெயா, என்னது இது, வீட்டில் எல்லாரும் Ponni பொன்னின்னு சொல்லிட்டு அவளை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அவள் செஞ்ச எந்த விஷயத்தையும் பெருசாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களே. இதுக்கிடையில் இந்த சக்தி கூட Ponni தான் தான் மனசில் இருக்கா, நான் வாழ்ந்தா Ponni கூட தான் வாழ்வேன்னுட்டு பிரீத்தியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டு போகிறாங்களே, அப்போ நான் எடுத்த முடிவுக்கு யாரும் மதிப்பு மரியாதையும் கொடுக்க மாட்டாங்களா என்ன அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்க இங்கே சக்தியும் சந்திரசேகரும் பிரீத்தியை நல்லா வெளுத்து வாங்கிட்டு பொன்னியை தேடி வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்க பிரீத்திக்கு ரொம்பவே கடுப்பாகுது. அந்த Ponni ஒரு வழியாக வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான்னு நிம்மதியாக இருக்கலாம், சக்தியை எப்படியாவது பேசி சமாதானப்படுத்துகிற மாதிரி ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலாம், இனி இந்த பொன்னிக்கு பதிலாக இந்த வீட்டோட மருமகளாக நான் தான் இருக்க போகிறேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருந்தால் இந்த சக்தியாக இருக்கட்டும், சக்தியோட அப்பா சந்திரசேகராக இருக்கட்டும், இந்த வீட்டுக்கு மருமகனா Ponni தான், அவள் இல்லாத வீட்டில் நாங்களும் இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இப்படி அவளை தேடி வெளியில் போயிட்டாங்க. இதுக்கிடையில் நானும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சக்தியோட அப்பா வேற இப்படி சொல்லிட்டு போகிறாரே, நான் நினச்சது எதுவுமே நடக்காது போல. இந்த Ponni வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான்னு சந்தோஷமாக இருக்கும்போது இப்படி சக்தியோட அப்பா என்னையும் வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரே, இப்போ நான் எங்கே போகிறது? நான் அப்படி வெளியில் இருந்தால் நான் நினச்ச எதுவுமே நடக்காமல் போயிருமே, போட்ட திட்டத்தை எல்லாம் அந்த Ponni ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டுல வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கா அப்படின்னு Ponni வீட்டை விட்டு வெளியில் போன சந்தோஷத்தில் இருந்த பிரீத்தி சக்திக்கிட்டையும் சந்திரசேகர்கிட்டையும் திட்டு வாங்கினது மட்டும் இல்லாமல் அவங்களும் வீட்டை விட்டே வெளியில் போய் ஆகணும்னு சொன்னதால் வேற வழியே இல்லாமல் தன்னுடைய பேக் எல்லாத்துலேயுமே எடுத்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன செய்கிறது, எல்லாரும் இப்போ என் பக்கம் திரும்பிட்டாங்க, நான் தான் வீட்டை விட்டு வெளியில் போகணும் போல். நான் வீட்டை விட்டு வெளியில் போக மறுபடியும் Ponni இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டா, நான் நினச்சது எதுவுமே நடக்காதே அப்படின்னு சொல்லி ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்காங்க பிரீத்தி.